அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேல மாகாணம் நெல்லியன் ஆட்சியப்பன். இன்று வித்தியாசமான முறையில் மட்டன் பொடி குழம்பு வந்து தயார் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துருவோம்.
மட்டன் பொடி குழம்பு தயார் பண்ணுறதுக்கு பாத்திரம் வச்சுட்டோம். இப்போ கறி மசாலா போட்டைய எண்ணெய் இல்லாமல் இப்போ வதக்கிக்கிறோம். நல்லா பொரிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வரமிளகா வந்துட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ மல்லி வந்து சேர்த்துக்கிறோம். மல்லி சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து சீரகம் சோம்பு வந்து சேர்த்துக்கிறோம். சோம்பு, மல்லி மிளகாவுடைய வாசமே ஒரு தனியாக இருக்குது வித்தியாசமாக. இனிமேல் நல்லா ஆற வச்சு மிக்சியில் வந்து அரைச்சிக்கிற போகிறோம். மட்டன் பொடி குழம்பு தயார் பண்ணுறதுக்கு இப்போ மட்டன் வந்து 15 கிலோ சேர்க்குறோம். மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறோம். மட்டன் நல்லா வேகிறதுக்கு கொட்டாச்சி வந்து சேர்த்துக்கிறோம். கொட்டாச்சி சேர்த்தா மட்டன் வந்து அருமையாக வேகும். அதனால் வந்து கொட்டாச்சி வந்து சேர்த்துக்கிறோம். மட்டன் வேகிறதுக்கு சோடாப்பு இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி வந்து நம்ம சேர்க்கலை. நம்ம இயற்கையான முறையில் வந்து மட்டன் வேக வைக்கிறதுக்கு கொட்டாச்சி வந்து இப்போ சேர்த்துருக்கோம். மட்டன் பொடி குழம்பு தயார் பண்ணுறதுக்கு எண்ணெய் வந்து 1 லிட்டர் ஊற்றிக்கிறோம். பட்டை வயல் வந்து சேர்க்குறோம். சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்க்குறோம். பச்சை மிளகாய் சேர்க்குறோம். பெரிய வெங்காயம் சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. தக்காளி பழம் சேர்க்குறோம். மஞ்சள் தூள் சேர்க்குறோம். வறுத்து அரைச்ச பொடி மசாலா வந்து சேர்க்குறோம். தனியாக அவிச்சு வச்ச மட்டன் வந்து சேர்க்குறோம். அரைச்ச தேங்காய் மசாலா வந்து சேர்த்துக்கிறோம். அரைச்ச தேங்காய் மசாலா எல்லாம் சேர்த்துக்கிறோம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்க்குறோம்.
அரைச்ச பொடியை வந்து சேர்க்குற லாஸ்ட்டில் சேர்த்துட்டு நம்ம கொத்தமல்லி தலையை போட வேண்டியதுதான். அருமையான மட்டன் பொடி குழம்பு வந்து ரெடி. மூடி போட்டு அந்த சூட்டுலேயே அந்த மசாலா வந்து வெந்துச்சுன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் பொடி குழம்பு.